வணக்கம் நேர்களே. ஒரு சின்னஞ்சிறு பறவையின் தன்னம்பிக்கையை நினைக்கும் போது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த பறவையின் பெயர் பான்ஸ்வாலோ. இந்த பறவை அர்ஜென்டினாவில் வாழ்ந்துட்டுருக்குது. அது தன்னோட இனப்பெருக்கத்துக்காக அங்கிருந்து கலிஃபோர்னியா பயணித்து வருது. அர்ஜென்டினாவிலிருந்து கலிஃபோர்னியாவுக்கு வரணும் அப்படின்னாக்க எந்த நிலப்பரப்பும் கிடையாது, மலைப்பரப்பும் கிடையாது, வெறும் கடல் பரப்பு மட்டும்தான் இருக்குது. அந்த கடல் பரப்போட தூரம் வந்து 8300 கிலோமீட்டர் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு மட்டும். அது என்ன பண்ணுது, அங்கேருந்து ஒரு சின்ன குச்சியை மட்டும் தன்னோட அழகில் எடுத்துக்கிட்டு வருது. அந்த குச்சி தான் அதுக்கு வாழ்வாதாரமாக இருந்துகிட்ருக்கு. அது இனப்பெருக்கத்துக்காக கலிஃபோர்னியா வர்றப்ப என்ன பண்ணும், கடல் பரப்பில் பறந்து வரும். அதுக்கு வந்து பசிச்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க அந்த குச்சியை வந்து தாழ்வான பகுதியில் கொண்டு வந்து வச்சுட்டு அது மேலே நின்றுக்கும். நின்றுட்டு மீன்களை வந்து கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு வயிறார அப்புறம் அந்த குச்சியிலேயே என்ன பண்ணும், இருந்து ஓய்வெடுத்துக்கும். அதுக்கப்புறம் பறந்து வரும். இப்படியே அந்த 8300 கிலோமீட்டர் தூரம் அது பறந்து வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்க, அங்கே ஒரு தேவாலயம் இருக்குது. அந்த தேவாலயத்தில் தான் தன்னோட முட்டைகள் எல்லாம் விட்டு குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் அதோட இனத்தோடு என்ன பண்ணும், மறுபடியும் 8300 கிலோமீட்டர் பறந்து அர்ஜென்டினாவுக்கு போகுது. ஒரு சின்ன சிறு பறவைக்கு இவ்வளவு தன்னம்பிக்கை இருக்குது. ஆனால் அதை விட மேலானவன் மனுஷன். நமக்கு எவ்வளவு தன்னம்பிக்கை இருக்கணும். ஆனால் தன்னம்பிக்கையை வந்து நிறைய பேர் இழந்துடுறாங்க. அதனால தான் தங்களது உயிரை வந்து மாற்றிக்கிறாங்க. ஒரு சின்ன சிறு குச்சி தான் அந்த பறவைக்கு வந்து வாழ்வாதாரமாக இருக்குது. ஆனால் மனுஷங்களுக்கு வந்து அப்படி கிடையாது. வாழ்வாதாரம் அப்படிங்கிறது வந்து நிறைய இருக்குது. அதை நம்ம தேடி எடுக்கிறது கிடையாது. அதை வந்து நாம் என்ன பண்ணணும், தேடி எடுக்கணும். அப்படி தேடி எடுக்கிற பட்சத்தில் நிச்சயமாக அந்த வாழ்வாதாரம் நமக்கு வந்து கை கொடுக்கும்.
வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா.
நன்றி, வணக்கம்.